அதனாலதான் பிரச்சனை. ஆளை பார்க்கவே
அண்ணே நல்லா இருக்கீங்களா? சரி, என்ன நல்ல மனுஷன் மாதிரி யூடியூப்ல பார்க்கலையா நீங்க? என்ன அவரை
இல்லை. நான் கூட அண்ணன் நல்லா இருக்கேன்னு இங்கிட்ட இருக்கிறவங்க சிரிச்சுட்டு இருக்கவும் கையை காமிக்கவும்
இல்ல இல்ல நான் அவரை தான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். ம்,
நம்ம நமக்கள் தான்.
எல்லாரும் நமக்கு அண்ணன் தானே. ஆ ஆ ஆல்ரவுண்டு ஜாமா புதுசா புதுக்கோட்டையில வாங்கினதை இன்னும் திருப்பி கொடுக்கல.
இது வேற எழுத்துது.
இது வேற ஆளுட்டு. பொன்னாரம் பூவாரம். சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா மாமா? நல்லா இருக்கீங்கல்ல? சரி சரி. இன்னும் இன்னைக்கு இவ்வளவு அமைதியா இருக்காப்புல, இருக்கட்டும், நல்லது. எனக்கு அவரை பார்த்தாவே திருப்பி திருப்பா வருது.
முந்தா நாள்ல இருந்தா
ஏ ஆத்தா அப்புறமா
கட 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 செய்யா தோரபடியா கம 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 தாத்தா கொடியா கட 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 செய்யா தோரபடியா.
நான் போறேன் முன்னாடி, நீ வாயா பின்னால, நாங்க தோட்டத்துக்கு.
என் அரங்கேற்றம் பண்ண அன்னைக்கு இந்த அண்ணனை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன். உங்களைத்தான் வருஷத்துல ஒரு ட்ரிப்பு உங்களை பாக்குறேன், அது உண்மைதான். ம் அங்க நாலு எலும்பை வச்சுக்கிட்டு அது படுத்துற பாடு எலிக்குட்டி மாதிரி. என்னைக்கோ யாரோ கொல்ல போறாங்க, அது உறுதி, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், அவனை கண்டு கொண்டு நான் பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
கையடி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி. நல்லா இருக்காங்க. மாமா விழுந்து விழுந்து வாசிக்கிறாரு.
எல்லாம் அது உனக்காக.
கைய நீட்டி ஆத்தாடி வாய் என்ன தண்டியா இருக்கு. ரொம்ப கடுப்புல வாசிக்கிறாப்புல. லலா, லலா, லலா.